Welcome to Jeremiah Cars. இன்றைக்கான அப்டேட்டில் நீங்கள் பார்க்குற ஒரு seven seater vehicle Chevrolet Tavera. ஒரு செவன் சீட்டரில் பெர் லிட்டர் டீசலுக்கு பதினாறு டு பதினேழு கிலோமீட்டர் மைலேஜ் தரக்கூடிய ஒரு பக்காவான குவாலிட்டியான செவன் சீட்டர் தான் பார்த்துருக்கீங்க. பாடி லைன்லாம் லைவாக பார்த்தா உங்களுக்கே தெரியும். பாடியில் எந்த இடத்துலையும் சின்ன டின்ட்டு ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. வண்டியில் நாலு டயருமே நைன்ட்டி பர்சன்டேஜ் டயர் உங்களுக்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. Engine wise hundred percent engine. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் Tavera. இன்றைக்கி மார்க்கெட் வேல்யூன்றது இதுக்கு நாலரை லட்ச ரூபாய்க்கு மேலே தான் போயிட்டுருக்கு. ஆனால் நம்ம ஜெரேமியா கார்ஸ் எப்பயும் கொடுக்குற மாதிரி டீலர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். பாடி லைனு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸாக கேரியர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் ரெண்டு லைட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இன்டீரியரை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு காஸ்ட்லியான லெதர் சீட் கவர்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. Touch screen audio system provide பண்ணியிருக்காங்க. பேக் சைடோட சீட் வியூஸ்லாம் பாருங்கள். நல்ல ஒரு ஸ்பேசியஸான லெதர் சீட் கவரு, அதுவுமே நல்ல ஒரு கிராண்டாகவே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டவேரால நார்மலாக இந்த மாதிரி சீட்லாம் ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. நல்ல டேஸ்ட்டாக வேலை பார்த்து வச்சதுனால இவ்வளோ தூரம் எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் முதற்கொண்டு எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் வைஸ் வண்டி தரமான குவாலிட்டியில் இருக்குது. பாடியிலன்னு சொல்ல வேணாம், நீங்களே பார்த்துருப்பீங்க. நேரில் வாங்க, ஓட்டி பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுற கோட்டிங் ப்ரைஸ் வெறும் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டும் கேட்குறோம். என்ன பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுக்கணும், கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம்.